இந்த பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராம தெய்வ வழிபாடை செய்யணும். வெள்ளிக்கிழமையிலே செய்யணும். இது மாதிரி செஞ்சு பாருங்க, குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு நல்ல சந்தோஷம் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது கடந்த பல வருடங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள் விலக போகக்கூடிய வருடமாக இந்த 2026 வருது. முன்பை விட பன்மடங்காக உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வராரு, ராகு பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்திற்கு வராரு. அதனால இந்த வருடம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கைகூடும். அதாவது யானைக்கு எப்படி தும்பிக்கை ஒரு பெரிய பலமோ, மனிதனுக்கு நம்பிக்கை மிக மிக ஒரு பெரிய பலம். நம்பிக்கைங்கிறது எந்த விஷயத்திலையும் எதுக்கு கொடுக்கும் நம்ம விட்டு கொடுக்க கூடியது அந்த தன்னம்பிக்கைங்கிறது. இந்த அஷ்டம சனி கொஞ்சம் விலகுது. அதான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுது இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடக ராசியாகிய உங்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத ஒரு விலாவரியா பார்ப்போங்க. கடக ராசிக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறதுல இரண்டு விதமா சொல்லலாம். பல விதமான நன்மைகள்ல முக்கியமானது இரண்டு விதம். நமக்கு ஒரு நன்மைகள், அதாவது இன்பகரமான ஒரு சூழ்நிலை வந்தால் அது நமக்கு நன்மை. அடுத்தது துன்பம் விலகினால் அதுவும் நமக்கு நன்மை. ரொம்ப தாகமா இருக்கக்கூடிய சமயத்துல ரொம்ப ஒரு தண்ணி கூட கிடைக்கக்கூடியாத ரொம்ப ஒரு வெய்ய காலத்துல ஒரு குளுமையான ஒரு தண்ணி கிடைச்சா அது நமக்கு சந்தோஷம், அது ஒரு இன்பம். அப்போ அந்த துன்பம் நீங்கியது ஒரு இன்பம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது கடந்த பல வருடங்களாக அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள் விலக போகக்கூடிய வருடமாக இந்த 2026 வருது. இப்போ அந்த துன்பம் நீங்கிறது மட்டும்தான் இன்பமா, வேற விதமான இன்பங்கள்லாம் கிடையாதா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. வேற வித பல நன்மைகளும் இருக்கு கடகராசிக்காரங்களுக்கு. முக்கியமா கவனிச்சுங்க, இந்த வருடத்தினுடைய ஆரம்ப கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது முதல்ல இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் உங்களுடைய கடகராசிக்காரருக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம்.
தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், அடுத்ததாக உங்களுடைய மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானாதிபதி, நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி, உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த புத்திரஸ்தானாதிபதி, அதன் பிறகு உங்களுடைய 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானாதிபதி, அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி, 12ஆம் இடம் விரயஸ்தானாதிபதி. இந்த 7 பாவத்திற்கும் இந்த 7 பாவங்களினுடைய இவங்களுக்குடைய அதிபதியாக இருக்கக்கூடியது மொத்தம் 4 கிரகங்கள். இந்த 4 கிரகமும் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள். இந்த 4 கிரகங்களினுடைய சஞ்சாரத்தும் சேர்ந்து ஒரே இடத்துல குவிந்தது போல உங்களுடைய 6ஆம் இடத்துல குவிந்து இருக்கு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம், எதிரிகளை குறிக்கக்கூடிய சத்ருஸ்தானம். சரி, இந்த இடத்துல போய் குவிஞ்சு இருக்கே இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல, இது ஓகேவா, இது பரவாயில்லையா, இது எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, இது நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தரும். எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதற்கு உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை இவங்களுக்கு அப்படியே பரிபூர்ணமா கிடைக்குது. இந்த குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு கோடி நன்மைகளை உங்களுக்கு 6ஆம் இடத்துல தரப்போகுது. அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனையே தருவாங்க. இது இந்த வருடத்தினுடைய ஆரம்பம். அதே மாதிரி கவனிச்சுன்னா இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியிலே செல்லுகிறார். உங்களுடைய 2ஆம் பாவம் தனஸ்தானம்னு பேரு. அந்த தனஸ்தானத்துல கேது பகவான் போகிறார். அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் போறாரு, ராகு பகவானும் போகிறார். இப்படிதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்ப கிரகநிலை உங்களுக்கு வருதுங்க. சரி, இந்த ஆரம்ப கிரக நிலைகள்ல என்ன என்ன மாற்றங்கள், முக்கிய மாற்றங்கள் எல்லாமே நடக்குது, அதனால உங்களுக்கு என்ன மாதிரியான இம்பாக்ட் உண்டு, எந்த மாதிரியான சில கெடு பலன்கள் இருக்கு, எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும், சுவாமியை எப்படி கும்பிடணும், இது எல்லாமே தெளிவாக பார்ப்போம். நல்லா கவனிங்க. முதல்ல வந்து இந்த வருடத்தினுடைய முதல் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிளானட்டரி பொசிஷன் டிரான்ஸ்மிட் அப்படின்னா சனி பெயர்ச்சி தான். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கும் போது 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி வருதுங்க. அப்போதான் உங்களுடைய அஷ்டம சனி விலக போகுது. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கஷ்ட பலனை தந்து கொண்டிருக்கு இது வரைக்கும் கடகராசிக்கு. கடகராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பலவிதமான கஷ்டங்கள் நேரடியாக உங்களுக்கும் மறைமுகமாகவும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய தொழில் செய்யக்கூடியதான உங்களுடைய இடத்திலேயும் உங்களுடைய நற்பெயருக்கும் பல வகையிலும் ஒரு அச்சுறுத்தலை தந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த அஷ்டம சனியினுடைய காலம். அது இந்த அஷ்டம சனி கொஞ்சம் விலகுது. அதான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுது இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே அப்படிங்கிறத சொன்னேன். அதனால உங்களுக்கு பல நன்மைகள் உண்டு. ஒண்ணு. சரி சுவாமி, இது ஒரு பக்கம் நல்லதுன்றீங்க ஒன்பதாம் பாவத்துக்கு. ஆனா ஜென்மத்துல விரயஸ்தானத்துல வரக்கூடிய சனி ஜென்மத்துக்கு வராரு, ஜென்ம குரு வனவாசமாச்சே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமான பல நன்மைகளை தருதுங்கிறத ஏற்கனவே சொன்னேன். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம், குரு பயிற்சி எப்பன்னு கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது மே மாசம் 26ஆம் தேதி 2026 குரு மாறுறாருங்க. இந்த குரு மாற்றம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தருது. உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு குரு வந்தாலும் கூட உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கிறார், அஞ்சாம் பாவத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறார். அதனால தன்னம்பிக்கையுடன் செயல்பட போறீங்க. ஏன்னா பொதுவாகவே ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது யானைக்கு எப்படி தும்பிக்கை ஒரு பெரிய பலமோ, மனிதனுக்கு நம்பிக்கை மிக மிக ஒரு பெரிய பலம். நம்பிக்கைங்கிறது எந்த விஷயத்திலையும் எதுக்கு நம்ம வந்து விட்டு கொடுக்க கூடியது அந்த தன்னம்பிக்கைங்கிறது. அந்த தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு இப்போ இந்த வருடம் கிடைக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ஏழாம் பாவத்தை அவர் இருந்து பார்க்கக்கூடிய காலத்துல கிடைக்க போகுதுங்க. முன்பை விட பன்மடங்காக உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். தொழில் போட்டிகள் கொஞ்சம் இருந்தாலும் கூட கடுமையான முயற்சியின் மூலமாக அதை வெற்றி பெறுவீங்க. நல்ல முன்னேற்றங்கள் உள்ளது. இந்த குருவினுடைய மாற்றம் முன்னாடியே சொன்ன, அதற்கு முன்பாகவே அவர் வக்கரகதியில போயிட்டு இருக்காரு. இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல மார்ச் 17 தான் வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறாரு. இதுல இன்னொரு நல்ல நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு போயிடுவார், உங்களுடைய இரண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த வருடத்துல இரண்டு குரு பெயர்ச்சியானா இரண்டு குரு பெயர்ச்சி இல்ல, அதாவது மே மாசம் 26ஆம் தேதி நடக்கக்கூடியது குரு பெயர்ச்சி, அதற்கு அப்புறம் நடக்கக்கூடியது அதிசார பயிற்சி அப்படின்னு பேரு. சரி, இந்த அதிசார பயிற்சியில என்ன நன்மைகள் அப்படின்னு கவனிச்சீங்க அப்படின்னா, குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானத்துல செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. ரொம்ப நாளா திருமண தடை இருந்தா அந்த தடையை நிவர்த்தி செய்வாரு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்படிங்கிறனால குடும்பத்துல நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டத்தை ஏற்படுத்துவார். அதுதான் குரு பகவானுடைய ஒரு பிரதானமான நல்ல விஷயம். தெய்வ வழிபாடுகள்ல சித்தியை கொடுப்பார். சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறதுனால குலதெய்வம் என்னன்னே தெரியாம இருக்கிறது, அல்லது குலதெய்வத்தை கும்பிட முடியாத இருக்கிறது, குலதெய்வம் எங்க இருந்தாலும் அதை போய் பார்க்க முடியாத சூழ்நிலையில இருக்கீங்க, ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு அதை போய் சாப்பிட முடியாம இருக்கீங்க, இல்ல ஒரு வருஷம் கும்பலான்னு போறீங்க, அதுக்குள்ள யாராவது பங்காளி தவறிடுறாங்க, ஒவ்வொரு வருஷம் இதே மாதிரியே ஏதோ பிரச்சனைனால அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியாம சூழ்நிலை இருக்கா, கவலையே படாதீங்க. இந்த வருடம் உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்வீங்க. அது மிதுன ராசிக்கு கடகராசிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையுது. அதே மாதிரி கடகராசிக்கு கவனிச்சீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வராரு, ராகு பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்திற்கு வராரு. அதனால வந்து இந்த வருடம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கைகூடும். இந்த வருடம் என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில பெண் தெய்வ வழிபாடை செய்யணும். மாரியம்மன், காளியம்மன், பேச்சியம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், அம்மச்சார் அம்மன், பிடாரி அம்மன், இசக்கி அம்மன், கொல்லியம்மன், பெராரி அம்மன், அது மாதிரி காட்டேரி அம்மன், ரத்த காட்டேரி அம்மன், கருப்பாயி அம்மன், சங்கிலி கருப்பாயி அம்மன், பேச்சு கருப்பாயி அம்மன், இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த கிராம தெய்வ வழிபாடை செய்யணும், வெள்ளிக்கிழமையிலே செய்யணும். இது மாதிரி செஞ்சு பாருங்க, குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு நல்ல சந்தோஷம் ஏற்படும். அதே போல செய்யக்கூடிய வேலையில மனசிற்கு நல்ல சந்தோஷமான சம்பள உயர்வுடன் கூடியதான நல்ல வேலை பரிபூர்ணமாக சித்தியாகும். சிவாய நமக. நம்ம இந்த பார்த்த எல்லாமே இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் எல்லாமே வாக்கிய முறைப்படிங்க. வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொக்கிஷமான முறை. நம்மளுடைய முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே வாக்கிய முறைப்படிதான். முக்கியமாக நம்மளுடைய தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் திங்களூர்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு, அங்காரகனுக்கு உண்ட அதே மாதிரி வந்து வைத்தீஸ்வரன் கோவில் புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு இருக்கக்கூடியதான சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோயில், சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், ராகு பகவானுக்கு திரு நாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழ பெரும்பள்ளம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர், நம்ம எல்லாம் 60ஆம் கல்யாணம் செய்வதற்கு ரொம்ப பிரத்யட்சமான கஷேத்திரம். மாதிரி பல பல கோவில்கள், ஆதீனத்திற்கு உண்டான கோவில்கள், அதே மாதிரி வந்து பல மடங்களுக்கு உண்டான கோவில்கள், நம்மளோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் 99% எல்லா கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே அனுஷ்டானம் செய்வோம். அதனால அதுபடி செய்தால்தான் மிக மிக நல்லது. நம்ம ஜாதகம் எழுதுனீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது வாக்கிய முறையோ திருக்கணிதமோ அதுக்கு இது சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம கோயில் அனுஷ்டானம், நம்மளுடைய கடைபிடிப்பு, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே வாக்கிய முறைப்படி இருப்பதே நல்லது, சிறப்பானது. அதனால வாக்கிய முறைப்படிதான் இந்த 2026 எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த 2026 நடக்குதுங்க.
அதனால இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். முன் சொன்ன மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.